நவம்பர் மாதம் இறுதியில் குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் குத்தம்பாக்கத்தில் நடைபெற்று வரும் புதிய பேருந்து நிலைய பணிகளை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விரைவில் பேருந்து நிலையம் திறக்கும் தேதியை முதலமைச்சர் அறிவிப்பார் என்று கூறியுள்ளார்.
Kuthambakkam பேருந்து நிலையம் தற்போது பயன்பாட்டிற்கு வந்திருக்கின்றது. அதைத் தொடர்ந்து கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் தினசரி எம்டிசி முந்நூறு பேருந்துகளும், அதேபோல் எஸ்இடிசி அறுநூறு பேருந்துகளும், கேஎஸ்ஆர்டிசியில் ஐம்பது பேருந்துகளும், அதேபோல் அண்டை மாநிலத்துக்கு செல்லுகின்ற வழித்தடங்களில் முப்பத்தி ஆறு பேருந்துகளும் இயக்குவதற்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பேருந்துகளில் வார நாட்களில் சுமார் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பயணிப்பார்கள் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. விடுமுறை நாட்களில் அந்த எண்ணிக்கை கூடுதலாகி நாற்பதிலிருந்து ஐம்பதாயிரம் மக்கள் பயணிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விழா காலங்களில் விடுமுறையை தொடர்ந்து வருகின்ற விழா நாட்களில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பயணிப்பார்கள் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. அதாவது இங்கு ஆரம்பித்து ஆம்பூர், வேலூர், நம்முடைய தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கு இங்கிருந்து பயணிக்கின்ற மக்களுக்கு இந்த பேருந்து நிலையத்திற்கு கனெக்டிவிட்டியாக நம்முடைய மீஞ்சூர், அதேபோல் திருவொற்றியூர், மாதாவரம், இந்த பக்கம் சைதாப்பேட்டை, அந்த புறத்தில் திருவான்மியூர் போன்ற பகுதிகளிலிருந்தும் இந்த பகுதி அமைந்திருக்கின்ற சுற்று வட்டார பகுதிகளிலிருந்தும் இதற்கு இணைப்பு பேருந்துகளையும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்த அளவில் சென்னை, சென்னையை சுற்றியுள்ள மக்களுக்கு போக்குவரத்திற்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும்.